ராமகிருஷ்ண மிஷன், பேலூர் மடம் அவர்கள் மாநாடு சிறக்க வாழ்த்து செய்தியினை அனுப்பியுள்ளார்கள். அச்செய்தியினை வாசிக்க வருகிறார்கள் சுவாமி வேத பிரியானந்த மகராஜ் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம்.
This is the message from Ramakrishna Mutt, Belur Math, dated 12th December 2020. I am glad to learn that the Tamil Nadu Ramakrishna Vivekananda Bhava Prachar Parishad will be organizing the Manadu of Devotees in Kumbakonam, Tamil Nadu from 25th to 27th December 2020. Sri Ramakrishna Paramahamsa, the divine incarnation of the age, has given all of us a unique path for God realization, the path of Bhakti. He says, the best path for this age is Bhakti Yoga, the path of Bhakti prescribed by Narada, to sing the name and glories of God and pray to Him with a longing heart. O God, give me knowledge, give me devotion, and reveal thyself to me. Bhakti Yoga is the religion for this age. But that does not mean that the lover of God will reach one goal and the philosopher and worker another. It means that if a person seeks the knowledge of Brahman, he can attain it by following the path of Bhakti too. God, who loves his devotee, can give him the knowledge of Brahman if he so desires. May this event be an opportunity for the devotees of the region to imbibe the inspiring and life-giving teachings of Bhagavan Sri Ramakrishna, Holy Mother Sri Sharada Devi and Swami Vivekananda.
May, by the grace of Bhagavan Sri Ramakrishna, Holy Mother Sri Sharada Devi and Swami Vivekananda, the program be a grand success. I convey my good wishes to all. Swami Smaranananda, President. பூஜைக்குரிய பிரசிடென்ட் சுவாமிஜியின் ஆங்கில செய்தியை இங்கே தமிழாக்கம் செய்து பக்தர்களின் வசதிக்காக தருகிறோம். டிசம்பர் 25 முதல் 27ஆம் தேதி வரை தமிழ்நாடு ராமகிருஷ்ண விவேகானந்த பாவ பிரச்சார் பரிஷத் பக்தர்கள் மாநாட்டை கும்பகோணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யுகத்தின் அவதாரமான ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் நம் எல்லோருக்கும் இறைவனை அடைய பக்தி மார்க்கம் என்ற ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு பாதையை அளித்திருக்கிறார். பகவான் கூறுகிறார், இந்த யுகத்திற்கு மிகவும் சிறந்த பாதை நாரதர் காட்டிய பக்தி மார்க்கமே. அதாவது இறைவனின் பெயரையும் புகழையும் பாடுவதும் இறை ஏக்க உணர்வுடன் பிரார்த்தனை செய்வதும் ஆகும். ஏ இறைவா, எனக்கு அறிவை கொடு, பக்தியை கொடு, உன் தரிசனத்தை கொடு என்பதுதான் இந்த யுகத்திற்கு ஏற்ற பக்தி மார்க்கம் ஆகும். இதனால் பக்தன் அடையும் இலக்கு ஒன்றும் ஞானியும் கர்மயோகியும் அடையும் இலக்கு வேறொன்றும் என்ற பொருள் அல்ல. அதன் பொருள் என்னவென்றால், பிரம்ம ஞானத்தை தேடுபவன் பக்தி மார்க்கம் வழியாகவும் அடைய முடியும். பக்தனை அன்பு செய்யும் இறைவன் அவன் விரும்பினால் பக்தனுக்கு பிரம்ம ஞானத்தை அளிப்பான். இவை பகவான் கூறிய வாக்குகளாகும். இந்த மாநாடு இந்த பகுதி மக்களுக்கு வாழ்க்கைக்கு உயிரூட்டும் ஊக்கமளிக்கும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின், தூய அன்னை சாரதா தேவியாரின், சுவாமி விவேகானந்தரின் செய்திகள் கிடைக்க ஒரு நல்ல வாய்ப்பாகட்டும் என்று வாழ்த்துகிறேன். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், தூய அன்னை ஸ்ரீ சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தர் இவர்களின் அருளால் இந்நிகழ்ச்சி மாபெரும் வெற்றியடைய பிரார்த்திக்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
உலகளாவிய.